தினமும் நடந்தால் இதயத்திற்கு மகிழ்ச்சி அடையும். பொதுவான தூக்கம் இருந்தால் மூளைக்கு மகிழ்ச்சி அடையும். நிறைய தண்ணீர் குடிக்கும்போது சிறுநீரகம் மகிழ்ச்சி அடையும். உணவை நன்றாக மென்று சாப்பிட்டால் வயிறு மகிழ்ச்சி அடையும். உடல் எடையை கட்டுப்பாட்டில் வைத்தால் கல்லீரல் மகிழ்ச்சி அடையும். அதிகம் பேசிக்கொண்டே சாப்பிடக்கூடாது. பந்தியில் சாப்பிடும்போது அடுத்தவர் மனம் நோகும்படி பேசக்கூடாது. உள்ளங்கையில் சாப்பாடு ஒட்டாமல் சாப்பிட வேண்டும். சாப்பிடத் தொடங்கும் முன் உணவளித்த இறைவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும். சாப்பிடும்போது கன்னத்தில் கை வைத்து கொண்டு சாப்பிடக்கூடாது. ஒற்றை விரலால் நீட்டிக்கொண்டு சாப்பிடக்கூடாது. சாதத்தை உருட்டி உருட்டி சாப்பிடக்கூடாது. கை கழுவும் போது பிறர் மேல் படாமல் கழுவ வேண்டும். குதிரைவாலி சாப்பிட்டால் இரும்பு சத்து கிடைக்கும். சாமை சாப்பிட்டால் இரும்பு சத்து கிடைக்கும். கோதுமை சாப்பிட்டால் பாஸ்பரஸ் சத்து கிடைக்கும். அரிசி சாப்பிட்டால் கார்போஹைட்ரேட் சத்து கிடைக்கும். ராகி சாப்பிட்டால் பத்து மடங்கு கால்சியம் கிடைக்கும். கம்பு சாப்பிட்டால் இரும்பு புரத சத்து கிடைக்கும். சோளம் சாப்பிட்டால் புரதம் சத்து கிடைக்கும். வரகு சாப்பிட்டால் நார் சத்து கிடைக்கும். தினை சாப்பிட்டால் பாஸ்பரஸ் சத்து கிடைக்கும். காலையில் எழுந்தவுடன் கண்ணாடி பார்க்க கூடாது. காலையில் எழுந்தவுடன் குளிக்காமல் உணவு அருந்தக்கூடாது. காலையில் எழுந்தவுடன் அறியாமல் கூட தவறான வார்த்தை பேசக்கூடாது. காலையில் எழுந்தவுடன் பூஜை அறையை பார்க்க வேண்டும். காலையில் எழுந்தவுடன் கடவுளை பெயரை சொல்லி அந்த நாளை தொடங்கவும். பிறந்த குழந்தைகள் ஒரு நாளைக்கு பதினாலு டு பதினேழு மணி நேரம் தூங்க வேண்டும். நாலு டு பதினோரு மாத குழந்தைகள் ஒரு நாளைக்கு பன்னெண்டு டு பதினஞ்சு மணி நேரம் தூங்க வேண்டும். ஒன்று டு ரெண்டு வயது குழந்தைகள் ஒரு நாளில் பதினொன்று டு பதினாலு மணி நேரம் தூங்க வேண்டும். மூணு டு அஞ்சு வயது குழந்தைகள் ஒரு நாளைக்கு பத்து டு பதினஞ்சு மணி நேரம் தூங்க வேண்டும். ஆறு டு பதிமூணு வயது உள்ளவர் ஒரு நாளைக்கு ஒம்பது டு பதினோரு மணி நேரம் தூங்க வேண்டும். பதினெட்டு டு அறுபத்தி நாலு வயது உள்ளவர் ஒரு நாளைக்கு ஏழு டு ஒம்பது மணி நேரம் தூங்க வேண்டும். அறுபத்தி நாலு டு நூறு வயது உள்ளவர் ஒரு நாளைக்கு ஏழு டு எட்டு மணி நேரம் தூங்க வேண்டும். அன்னதானம் செய்தால் கடன் தொல்லை நீங்கும். அரிசி தானம் செய்தால் முன் ஜென்ம பாவங்கள் நீங்கும். ஆடைகள் தானம் செய்தால் சுகபோக வாழ்வு அமையும். பால் தானம் செய்தால் துன்பங்கள் விலகும். நெய் தானம் செய்தால் பிணிகள் நீங்கும். தேங்காய் தானம் செய்தால் எடுத்த காரியம் வெற்றி கிட்டும். தீப தானம் செய்தால் முன்னோர்கள் ஆசி கிட்டும். தேன் தானம் செய்தால் புத்திர பாக்கியம் கிட்டும். பழங்கள் தானம் செய்தால் மன அமைதி கிட்டும். பிரிட்ஜில் வாழை உருளை வைக்கக்கூடாது. பெருங்காயம் தாளிக்கும் போது எண்ணெய் காயக்கூடாது. தேங்காய் பால் சேர்த்தவுடன் குழம்பு அதிகமாக கொதிக்கக்கூடாது. குலோப் ஜாமுன் பொரித்து எடுக்க எண்ணெய் நன்றாக காயக்கூடாது. குழம்பு அடுப்பில் இருக்கும்போதே கொத்தமல்லி இலையை போடக்கூடாது. காய்களை நறுக்கிய பிறகு தண்ணீரில் கழுவக்கூடாது. ரசம் அதிக நேரம் கொதிக்கக்கூடாது. காபிக்கு பால் நன்றாக காயக்கூடாது. மோர் குழம்பு ஆறும் வரை மூடக்கூடாது. கீரைகளை மூடி போட்டு சமைக்கக்கூடாது.
சூடாக இருக்கும் போதே எலுமிச்சை பழத்தை பிழியக்கூடாது. தக்காளி வெங்காயம் ஒரே நேரத்தில் வதக்கக்கூடாது. ஊட்டி ஃபேமஸ் தேயிலை தோட்டம். கொடைக்கானல் ஃபேமஸ் ஏரி. கன்னியாகுமரி ஃபேமஸ் திருவள்ளுவர் சிலை. கொல்லிமலை ஃபேமஸ் ஆரோக்கிய மூலிகை. ஏற்காடு ஃபேமஸ் காபி தோட்டம். குற்றாலம் ஃபேமஸ் நீர்வீழ்ச்சி. சிகர் தண்டா ஃபேமஸ் உள்ள ஊர் மதுரை. பரதநாட்டியம் ஃபேமஸ் உள்ள ஊர் தஞ்சாவூர். கல்வி நிலையங்கள் ஃபேமஸ் உள்ள ஊர் திருச்சி. கோயில்கள் ஃபேமஸ் உள்ள ஊர் காஞ்சிபுரம். மெரினா கடற்கரை ஃபேமஸ் உள்ள ஊர் சென்னை. தங்க கோயில் ஃபேமஸ் உள்ள ஊர் வேலூர். வரலாற்று கோட்டைகள் ஃபேமஸ் உள்ள ஊர் புதுக்கோட்டை. தனியாக வீட்டில் தென்னை மரம் வளர்க்கக்கூடாது. ஒற்றை பனைமரம் உள்ள இடத்தில் வீடு கட்டக்கூடாது. வீட்டு வாசல் முன் மாமரம் பார்க்கும்படி இருக்கக்கூடாது. பெருமாள் கோவில் பின்புறம் வீடு கட்டக்கூடாது. கார்த்திகை தீபம் அன்று இறைச்சி சாப்பிடக்கூடாது. கார்த்திகை தீபம் அன்று மது அருந்தக்கூடாது. கார்த்திகை தீபம் அன்று மற்றவரிடம் சண்டை போடக்கூடாது. கார்த்திகை தீபம் அன்று பூஜை செய்யாமல் இருக்கக்கூடாது.